எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது என்று நம்மை பிரகாசிக்க செய்கிற கர்த்தருடைய நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். ஆப்பிரிக்காவின் மிஷினரி சரித்திரம். ரோலண்ட் பின்காம் என்ற மிஷினரியால் சிறந்த முன்னேற்றம் பெற்றது. 5 வருட ஊழியத்தில் 10,000த்திற்கும் அதிகமான விசுவாசிகள், 100க்கும் மேற்பட்ட ஆராதனை குழுக்கள், இவை யாவுமே ஊழியத்தின் வளர்ச்சியை வெளிப்படுத்துகிறது அல்லவா? இங்கிலாந்து தேசத்தில் நடுத்தர குடும்பத்தில் பிறந்த ரோலாண்ட் பின்காம் தனது குடும்ப சூழ்நிலையின் காரணமாக கனடா நாட்டிற்கு வேலை தேடி சென்றார். அங்கு ஆண்டவரின் அழைப்பை பெற்று தன்னை மிஷினரியாக அர்ப்பணித்தார். இரட்சணிய சேனை இயக்கத்தில் சேர்ந்த இவர் தேவன் தன்னை சூடான் தேசத்திற்கு மிஷினரியாக அழைப்பதை உணர்ந்தார். 3 பேருடன் புறப்பட்ட இவரது பயணம் வழியிலேயே ஏற்பட்ட மலேரியா காய்ச்சலால் தடைப்பட்டு நின்றது. எனவே அவர் இங்கிலாந்து திரும்பிவிட்டார். இரண்டாவது பயணமும் பல தடைகளால் பாதியில் நின்றது. இதை குறித்து ரோலண்ட் கூறும்போது, தேவன் பேரில் உள்ள எனது விசுவாசம் அடித்தளம் வரை ஆட்டம் கண்டது. இருளில் இருக்கும் மக்களுக்கு இருளின் கடைசி கட்டளையான சுவிசேஷத்தை பிரசங்கிக்கத்தானே சென்றோம். ஊழிய பாதையின் ஆரம்பத்திலேயே இப்படிப்பட்ட ஒரு கஷ்டமா போன்ற பல கேள்விகள் என் மனதை குடைந்தது. இறுதியாக உறுதியான கற்பாறையாகிய இயேசுவின் மேல் விசுவாசம் வைக்க கற்றுக்கொண்டேன். அது வளர்ந்தது. 1895 வேதாகம கல்வி கற்ற இவர் 1898 ஆண்டு சூடான் உள்நாட்டு மிஷன் என்ற மிஷினரி சங்கத்தை நிறுவினார். இவரது மூன்றாவது மிஷினரி பயணம் வெற்றியாக அமைந்தது. இஸ்லாமியர்கள் மத்தியில் சுவிசேஷத்தை மிகவும் வாஞ்சையுடன் அறிவித்தார். பல எதிர்ப்புகள் மத்தியிலும் ஊழியம் விரிவடைந்தது. 1920 ஆண்டு தொழுநோயாளிகள் மத்தியில் ஆரம்பிக்கப்பட்ட பணி, அதன் மூலம் 30,000 பேர் பயனடைந்தனர். 50 வருடங்கள் அங்கு பணி செய்த இவர் இறைவனின் திட்டத்தை செவ்வனே நிறைவேற்றினார். எத்தியோப்பியா பகுதியில் இவர் செய்த ஊழியம் இன்றும் தொடர்கிறது என்றால் நமக்கு ஆச்சரியம் உண்டாகிறதல்லவா? அன்பரே, தடைகளை தாண்டி சுவிசேஷ பணியை தீவிரமாக அறிவிக்க நாம் முயற்சி செய்வோம். மிஷினரிகள் நிலைத்து நிற்பதற்கான முக்கிய ஆதாரம் ஜெப ஆதரவாளர்களின் ஜெபமே என்று ரோலாண்ட் பின்காம் ஜெப வீரர்களை பற்றிய குறிப்பை எழுதியிருக்கிறார். ஆண்டவரே, மிஷினரி பணிகளுக்காக அனுதினம் ஜெபிக்கவும் அவர்களை உற்சாகப்படுத்தவும் முன் வருகிறேன். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக.